வருகின்ற தேர்தலிலே, சட்டசபை தேர்தலிலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இங்கே யாரும் காசை வாங்கிட்டு ஓட்டு போடல. எல்லாம் வந்து உணர்வோடு இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்ட மக்கள் போட்ட ரோடு எல்லாம் மறுபடியும் இப்போ தோண்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ அரசாங்கமும் கான்ட்ராக்டர்களும் வந்து இங்கே வந்து இந்த மோசடிக்கு துணையாக நிற்கின்றார்கள். மேயர் வர்றதில்லை, துணை மேயர் வர்றதில்லை. கேட்டால் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க? கமிஷனருடைய உத்தரவு. என்ன கமிஷனர் என்ன இங்கே ஒரு வானளாவிய அதிகாரம் படைத்தவரா? கூட நிறுத்திட்டு மக்களை அச்சுறுத்தும் விதமாக இன்றைக்கு வந்து மாநகராட்சி அதிகாரிகள் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்த தி.மு.க ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று அதிகாரிகள் வந்து இன்றைக்கு மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நான் போத்தனூர் பகுதியில் இருக்கக்கூடிய நியூயார்க் அவென்யூ குடியிருப்பு பகுதியினுடைய தலைவராக இருக்கின்றேன். எனக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர் தேவசீலன் அவர்கள். இவர் பாரதி நகர் குடியிருப்பினுடைய குடியிருப்போர் நலச்சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் வந்து நிர்வாகிகளை இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அங்கே பொதுமக்களும் வந்து இங்கே நூற்றுக்கணக்கிலே திரண்டிருக்கின்றார்கள், பார்த்திருப்பீர்கள். இது பிரச்சனை என்னவென்றால், இங்கே வந்து காலங்காலமாக இந்த மக்கள் குடியிருக்கக்கூடிய இந்த குடியிருப்பு பகுதிகளுக்கு மத்தியிலே கழிவுநீர் சாக்கடைகளை கொண்டு வரக்கூடிய பணியை மாநகராட்சி அதிகாரிகள் இன்றைக்கு வந்து நடைமுறைப்படுத்தி செயல்படுத்த துடிக்கின்றார்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் அரசாங்கத்துக்கு வரி செலுத்துகின்றோம். குடிநீர் கட்டணம், மின்சார கட்டணம், வீட்டு வரி உட்பட, சாலை வரி உட்பட, சமீபத்தில் இருக்கக்கூடிய இந்த அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் என்று சொல்லக்கூடிய யூஜிடிக்கு உட்பட வரிகளை கட்டி கொண்டிருக்கின்றோம். இந்த திட்டங்களை வந்து அரசும் மாநகராட்சி முறையாக செயல்படுத்தாமல், ஒரு கழிவுநீர் கொண்டு வருவது என்றால் அதற்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய சில விதிமுறைகள் இருக்கின்றன. அந்த விதிமுறையின் அடிப்படையிலே தான் வந்து அந்த கழிவு நீர்களை கொண்டு செல்ல வேண்டும். பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படக்கூடாது, பாதிப்புகள் ஏற்படக்கூடாது. இவர்கள் வந்து என்ன செய்கின்றார்கள்? இந்த திறந்த வெளியிலே வந்து கழிவு நீர்களை கொண்டு வருகின்றார்கள். இது வரைக்கும் வருது. இதுக்கப்புறம் எல்லாம் குடியிருப்பு தான். நூற்றுக்கணக்கான குடியிருப்பு வீடுகள் இந்த பக்கம் இருக்குது. இதற்கு மத்தியிலே வந்து இந்த திறந்த வெளி சாக்கடைகளை கொண்டு செல்கின்றார்கள். சரி, திறந்த வெளி சாக்கடை கொண்டு செல்கின்றவர்கள் வந்து எந்த திட்ட அறிக்கையும் கிடையாது. இங்கே வந்து நீங்கள் போத்தனூர் ரோட்டில் இப்ப பார்க்கலாம், ஏற்கனவே போட்ட ரோடு எல்லாம் மறுபடியும் இப்ப தோண்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப அரசாங்கமும் கான்ட்ராக்டர்களும் வந்து இங்கே வந்து இந்த மோசடிக்கு துணையாக நிற்கின்றார்கள். அப்ப முறையான திட்டங்கள் எதுவும் வகுக்கப்படவில்லை. கவுன்சிலர்களை முறையிட்டோம், அவரு வர்றதில்லை, மேயர் வர்றதில்லை, துணை மேயர் வர்றதில்லை. கேட்டால் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க? கமிஷனருடைய உத்தரவு. என்ன கமிஷனர் என்ன இங்க ஒரு வானளாவிய அதிகாரம் படைத்தவரா? ஏங்க, அரசாங்க ஊழியர்கள் வந்து மக்களுடைய சேவகர்கள் என்பது தெரியாதா?
காவல்துறை ஆகட்டும், 4 போலீஸ் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. போலீஸ் கொண்டு வந்து நிறுத்திட்டு மக்களை அச்சுறுத்தும் விதமாக இன்றைக்கு வந்து மாநகராட்சி அதிகாரிகள் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த திட்டத்தை, இந்த திட்ட அறிக்கையை முழுமையாக மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்களா? அப்ப யார் இவங்க அப்பா வீட்டு காசை செலவு பண்றாங்க? அப்ப அந்த மக்களுடைய வரி பணத்தை நீ செலவு செய்யக்கூடியவர் வந்து மக்களுக்குண்டான இந்த திட்டத்தை வந்து விரிவாக சொல்ல வேண்டும். இது பாதாள சாக்கடையா, இல்லை மக்கள் மத்தியிலே வந்து இடையூறு விளைவிக்கக்கூடிய சாக்கடையா? இதனால் பொதுமக்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கின்றது? இதையெல்லாம் எந்த விதமான இந்த நாடு வந்து வளர்ச்சி பாதையில சென்று கொண்டிருக்கின்றது என்று அரசியல்வாதிகள் மார்தட்டி கொள்வார்கள். ஆனால் இங்கு அடித்தட்டு மக்களுடைய நிலையை நீங்க பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த மக்கள் பாருங்க, டெய்லி வந்து அவர்கள் வாழ்வாதாரத்திற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மக்கள் வந்து அடி வயிற்றிலே அடிக்கின்ற செயலைத்தான் இன்றைக்கு அரசும் மாநகராட்சி அதிகாரிகளும் எங்களுக்கு இங்கே இனி ஒரு சந்தேகம், இந்த தி.மு.க ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று அதிகாரிகள் வந்து இன்றைக்கு மும்முரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மை.
அரசு அதிகாரிகள்.
அரசு அதிகாரிகள் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எங்களுடைய வாக்குகளை புறக்கணிப்பதாக இருக்கின்றோம். வருகின்ற தேர்தலிலே, சட்டசபை தேர்தலிலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இங்க யாரு காசை வாங்கிட்டு ஓட்டு போடல, எல்லாம் வந்து உணர்வோடு இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்ட மக்கள். இந்த மக்கள் வந்து இன்றைக்கு மக்களுடைய அடி வயிற்றில் அடிக்கக்கூடிய இந்த செயலை இன்றைக்கு தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் இங்கே திரண்டிருக்கக்கூடிய மக்கள் ஆயிரக்கணக்கிலே திரளுவார்கள். ஆயிரக்கணக்கிலே திரண்டு மெயின் ரோட்டிலே கலெக்டர் அலுவலகத்திலே எவ்வித போராட்டம் செய்வதற்கு நாங்கள் இங்கே தயாராகத்தான் கூடியிருக்கின்றோம். நேற்று வரை இங்கே வந்து ஜேசிபியும் சர்வேயர்களும் வந்து நின்று அச்சுறுத்தி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு வர சொல்லுங்கள் அவர்களை, நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். நூற்று கணக்கிலே இருக்கிறோம், இன்னும் ஆயிரக்கணக்கிலே திரளுவார்கள். வந்து இந்த திட்டம் வந்து எந்த விதத்திலும் நாங்கள் நடைமுறைப்படுத்த விட மாட்டோம். மக்களை பாதிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். திட்டம் என்பது முறையாக இருக்க வேண்டும். அந்த முறையான அந்த திட்ட அறிக்கை மக்களிடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த சமர்ப்பித்து அந்த அடிப்படையில் தான் இது இருக்க வேண்டும். பாருங்க, ஒரு பொது அறிவுங்கிறது கொஞ்சமாவது இருக்கு அதிகாரிகளுக்கு. இங்க வந்து 6 அடி ஆழம் இருக்குது, இங்க 10 அடி உயரத்தில் இருக்குது. சரியா? இந்த 10 அடி உயரத்தை, இந்த 6 அடி உயரத்தை வந்து எப்படி கொண்டு கனெக்ட் பண்ணுவான் அவன்? அப்ப அவன் என்ன பண்ணுவான்? இங்கிருந்து வர்றது அந்த லெவல் வந்து மறுபடியும் இங்க ஒரு 20 அடி தோண்டுவான், 10 அடி தோண்டுவான். என்ன ஆகும் உங்களுக்கு? நிலத்தடி நீர் பாதிக்குமா பாதிக்காதா?
நிச்சயமாக
நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு இந்த மக்களை வந்து பகுதி மக்கள் நோய் தொற்று, ஆஸ்பத்திரிக்கு அன்றாடம் வந்து நடக்கக்கூடிய நிலை, வயோதிகர்கள் இருக்கிறார்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். அப்ப மக்களுடைய சுகாதாரத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய இந்த செயலை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதை எப்பாடுபட்டாவது நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் என்பதை நாங்கள் வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.